குமரியில் உணவு பரிமாறும் இடத்தினை கழனி என சொல்வது வழக்கு. இதை பேச்சு வழக்குல கேட்டோம்னா, லேவா கழனி இட தொடங்கியாச்சு, இவன் பெண்ணு கெட்டதையும் பார்த்தோண்டு நின்னா தின்ன கொண்டும் கிட்டாது, ஆ அதுக்கிடையில இருந்துரியானு வா உன்னோட பிறக்க போய் நிற்போம், அப்ப அடுத்த கழனிக்கு தின்னலாம், இப்படி போகும். கழனி என்னும் சொல்லை பலரும் மலையாள சொல் என தவறாய் நினைப்பதுண்டு. நெடுநல் அடைச்சிய கழனி ஏற்புகுத்து அகநானூற்று வரிகளிவை. கழனி என்பது உணவு விளைவிக்கும் இடம் என்கின்றது malayalam என் மொழி தோன்றுவதற்கும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே வெளிவந்த அகநானூறு. விளைவித்த உணவினை ஆக்கி பரிமாறுவதனால் தான் அதனை கழனி என்கிறோம். என் உயிர் தமிழ் உயிருறவுகளே, ஒரு மொழி தோன்றும் போதே மிடுக்காய் தோன்றாது, எடுப்புடன் நிற்காது, அது இயல்புடன் தான் தோன்றும். மிடுக்கும் எடுப்பும் நாம் பிறகு ஏற்றுவதுதான். malayalam என்பதே பழந்தமிழோடு ஆரியம் மிகுதியாய் கலந்த கலவைதான். ஆரியம் பெரிதாய் கலவாது கன்னி கழியாத பழந்தமிழாய் தொடரும் குமரியின் தமிழினை கொச்சை கலப்பு தமிழ் என மட்டம் தட்ட எங்கன முன் மனம் முயல்கிறது என் உயிருறவே. ஆழ அறிந்து கொள், malayalam போல் Kumari தமிழ் இல்லை, குமரியின் பழந்தமிழ் போல் அதிலிருந்து ஆக்கப்பட்ட malayalam உள்ளது. அதுவே சரி. Kumari தமிழ் கொச்சை தமிழ் அல்ல, கலப்பு தமிழும் அல்ல. முதலாதி மொழியின் முதல் ஆதி வடிவம். தொடரும்.